இங்க தமிழ் செல்விக்கு வந்துட்டு சந்தேகமா இருக்கு. அதனால அவங்க காலேஜ் மேடம் கல்பனா கிட்ட கேக்குறாங்க, மேடம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கல்பனா மேடத்துக்கிட்ட கேட்கவும், வா தமிழ்ச்செல்வி, இப்போ நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடமும் சொல்றாங்க. மேடம் அது வந்து எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், என்ன தமிழ்ச்செல்வி என்ன சந்தேகம்? பாடத்துல எதுவும் சந்தேகமா? இன்னைக்கு நடத்தின சப்ஜெக்டை பத்தி எதுவும் கேட்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் கேட்கவும், இல்ல மேடம் அது ஒண்ணு இல்ல, பர்சனலா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், பர்சனலாவா, என்ன சந்தேகம், சரி என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் கேக்குறாங்க. அது வந்து மேடம், பொதுவா பிரெக்னண்டா இருக்கிறவங்களுக்கு குழந்தை உதைக்கிறது ஒரு இடத்துல மட்டும்தானே உணர முடியும் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்லவும், ஆமா இப்ப அதுல உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் கேட்கவும், இல்ல மேடம் எனக்கு ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல குழந்தை உதைக்கிற மாதிரி இருக்கு மேடம், ஏதோ குழந்தைக்கு 4 கால் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், கல்பனாவை பார்த்தா சிரிச்சுக்கிட்டே கேக்குறாங்க. என்ன தமிழ்ச்செல்வி சின்ன குழந்தை மாதிரி பேசிக்கிட்டே இருக்க, டாக்டருக்கு படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் நீ, குழந்தைக்கு 4 காலா, என்ன தமிழ்ச்செல்வி இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் கேட்கவும், இல்ல மேடம் என்னோட சந்தேகமே அதான், அதை பத்தி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு வந்திருக்கேன். இந்த மாதிரி உணர்வு இருக்க வாய்ப்பு இருக்கா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்க எதுவும் பேஷண்ட பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க பாரு தமிழ்ச்செல்வி, நீ கேக்குறது எனக்கே புதுசா இருக்கு. ஒரு குழந்தை ஒரு இடத்துலதான் உதைக்கும், சொல்ல போனா கையையும் காலையும் சேர்த்து ஒரே நேரத்துல அசைச்சா கூட உனக்கு 2 இடத்துல உதைக்கிற மாதிரி தோணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் சொல்லவும், இல்ல மேடம் எனக்கு இத பத்தி கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கு, இத பத்தி நீங்க வேற எதுவும் பேஷண்ட் கிட்ட கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி மறுபடியும் கேட்கவும், சரி உனக்கு இப்ப என்ன சந்தேகமா இருக்கு, வா உனக்கு ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். ஸ்கேன் பண்ணும்போது நீயே குழந்தையோட மூமெண்ட், குழந்தை எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கு, உன் குழந்தை வயிற்றுக்குள்ள ஃபுட்பால் கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கலாம், அதனால கூட உன் குழந்தை அங்கிட்டு இங்கிட்டு உதைக்கிறது உனக்கு 2 இடத்துல உதைக்கிற மாதிரி தெரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியா கல்பனா மேடம் சொல்லவும், மேடம் விளையாடாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வா என்ன ஏதுன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் கூப்பிடவும், சரின்னு சொல்லிட்டு தமிழும் ஸ்கேன் பண்றதுக்காக போறாங்க. அங்க போய் தமிழுக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கல்பனா மேடத்தோட முகத்தை பார்த்தா மாறிக்கிட்டே இருக்கு. அதை பார்த்ததும் தமிழுக்கு ரொம்ப சந்தேகமாயிருது. ஐயோ போச்சு, குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல, மேடத்தோட முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி மனசுக்குள்ள பயந்து போய், மேடம் என்னாச்சு, உங்க முகம்லாம் ஏன் இப்படி மாறுது, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும், கொஞ்சம் பொறு தமிழு அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் நல்லா ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. அதுல அவங்களுக்கு நல்லாவே தெரியுது தமிழ்ச்செல்வி வயித்துல 2 குழந்தைங்க இருக்கு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதுமே ஸ்கேனை ரொம்ப உத்து பாக்குறாங்க. நம்ம பாக்குறது கனவா நிஜமா, 2 குழந்தைனா இந்நேரம் தமிழ்ச்செல்வி சொல்லி இருப்பாளே, 2 குழந்தைங்க ஒரே நேரத்துல உதைக்கிறதுனால தான் அவளுக்கு அப்படி தோணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் புரிஞ்சுக்கிடுறாங்க. தமிழை பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன மேடம் உங்க முகம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியா மாறிச்சு, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொல்லி பயந்துட்டேன், இப்ப என்னடானா என்னை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும், என்ன தமிழே என்னை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் கேட்கவும், மேம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி பதறவும், இங்க பாரு தமிழே, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உன் வயித்துல ரெட்ட குழந்தைங்க இருக்கு, ட்வின்ஸ் பேபி, ட்வின்ஸ் பேபி இருக்கும்போது 2 குழந்தைங்களும் ஒரே நேரத்துல உதைச்சிச்சுன்னா உனக்கு 2 பக்கமும் உதைக்கிறது தெரியத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் சொல்லவும் தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா ஒண்ணுமே புரியல. மேடம் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும், அட ஆமா தமிழ்ச்செல்வி, இங்க பாரு, மானிட்டரை பாரு, நான் ஸ்கேன் பண்ணுவேன், 2 குழந்தைங்களோட மூவ்மெண்ட் உனக்கு தெரியும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் சொல்லவும் தமிழ்ச்செல்வியும் மானிட்டரை பாக்குறாங்க. அதுல 2 குழந்தைங்க தெரியுது. 2 குழந்தைங்களை பார்த்ததுமே தமிழ்ச்செல்விக்கு பயங்கரமான அதிர்ச்சி. மேடம் எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி பதறிக்கிட்டே சொல்லவும், என்ன தமிழ்ச்செல்வி, டாக்டருக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட் நீ, அப்படி இருக்கும்போது உன்னோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை நீ இது வரைக்கும் பார்க்கவே இல்லையா? ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்திருந்தாலே போதும், அதுல உனக்கு ட்வின் பேபின்னு ரிப்போர்ட்ல கொடுத்துருப்பாங்களே, அதை இவ்வளவு நாளா நீ பார்க்காமலேயா இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் ஆச்சரியமா கேட்கவும், ஆமா மேடம், இது வரைக்கும் என்கிட்ட யாரும் இந்த விஷயத்த சொல்லல, டாக்டரும் என்கிட்ட சொல்லல, நானும் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்காம இருந்துட்டேன். ஆனா எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருக்கு மேடம். என்னடா ரெண்டு இடத்துல குழந்தை உதைக்கிற மாதிரி தெரியுது, இது எதுவும் பிரச்சனையா இருக்குமோ, இல்ல எனக்கு தான் அப்படி தோணுதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு கிடந்தேன் மேடம். அந்த சந்தேகத்துல தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க ஸ்கேன் பண்ண போய் தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், சரி தமிழ்ச்செல்வி பதறாத, உன் வயிற்றுல ரெண்டு குழந்தைங்களுமே நல்லா ஆரோக்கியமா இருக்கு, இந்த மாசத்துக்கு தேவையான வளர்ச்சி எல்லாமே குழந்தைங்க கிட்ட நல்லாவே இருக்கு, ரெண்டு குழந்தைங்களும் ஜம்முன்னு இருக்காங்க, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, இதை ஏன் உன்கிட்ட டாக்டர் சொல்லல அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல, நீ அதை டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா மேடம் சொல்லிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு ஒண்ணுமே புரியல. இத பத்தி நம்ம கிட்ட அப்பத்தாவும் சொல்லல, அம்மாவும் சொல்லல, டாக்டரும் சொல்லல. அப்ப மூணு பேர் சேர்ந்து பேசி வச்சுதான் நமக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்காங்க. எதுக்கு இப்படி பண்ணாங்க? அம்மாச்சி இருங்க, உங்களை நேர்ல வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அப்பத்தா மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் தமிழ்ச்செல்வி அப்பத்தா மேல கோவப்பட்டாலும் ரெண்டு குழந்தைன்னு சொல்லி மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.